வணக்கம் உறவுகளை, இந்த வீடியோவில் நாம் ஆரஞ்சு பழத்துல இருக்கிற நன்மைகளை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். அடடா, ஆரஞ்சு பழத்துல இவ்ளோ நன்மைகள் இருக்கா அப்படின்னு இந்த வீடியோவோட முடிவுல நீங்களே ஷாக் ஆவீங்க. அவ்வளவு நன்மைகள் கொட்டி கிடக்குது. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம பண்ணிடுங்க. ஆரஞ்சு பழம் ஒரு சுவை மிகுந்த சிட்ரிக் பழம். அது மட்டும் இல்ல, இப்போ ஆரஞ்சு பழத்துக்கான சீசன் அப்படின்றதுனால மலிவு விலையில ஆரஞ்சு பழம் கிடைக்கும். இதனால நிறைய பேர் ஆரஞ்சு பழத்தை அதிகமா சாப்பிடுவாங்க. பலர் ஆரஞ்சு பழத்தை தங்கள் சிற்றுண்டியாவே எடுத்துக்கிறத நம்ம பார்க்க முடியும். அது மட்டும் இல்ல, இது நிறைய ஆரோக்கிய நன்மைகளை கொண்ட ஒரு பருவகால பழம். ஆரஞ்சு நம்மை நீரேற்றமா வச்சுக்க உதவுது, நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுவாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. அண்ட் இதுல விட்டமின் சி அதிகமா இருக்கு. கோடைக்காலம் தொடங்கிட்ட நிலையில எல்லாருமே அதிகமா பழங்களை சாப்பிட ஆரம்பிச்சிருப்பீங்க. அதுலயும் சிட்ரஸ் நிறைஞ்ச பழங்களை சாப்பிட்டா வெயிலுக்கு நல்லதுன்னு சாப்பிடுவோம். அதுல முக்கியமான ஒண்ணுதான் இந்த ஆரஞ்சு பழம். சிறுவர்கள் முதல் பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுற சிட்ரஸ் பழமான ஆரஞ்சுல உடலோட முக்கிய பாதுகாப்பு அமைப்பான நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பாதுகாக்கிற திறன் இருக்கு. இதோட கொலாஜனை அதிகரிக்கவும் சரும பிரச்சனைக்கும் தீர்வு அமையுது. நூறு கிராம் ஆரஞ்சு பழத்துல ஐம்பத்தி மூன்று புள்ளி ரெண்டு மில்லிகிராம் விட்டமின் சி இருக்கிறதா சொல்லப்படுது. இந்த பழத்தோட முழுமையான நன்மைகளை பற்றி இன்னைக்கு நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முக்கியமா நீங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி, இந்த ஆரஞ்சு பழத்தால் நமக்கு என்ன பெனிஃபிட்ஸ்? இதயத்திற்கு ரொம்ப நல்லது. இந்த ஆரஞ்சு பழத்துல விட்டமின் சி இருக்கிறதோட நம்ம உடல்ல இருக்கிற கெட்ட கொழுப்பை கரைக்கிற பெக்டின் அப்படின்ற நார்ச்சத்து அதிகம் இருக்கு. அதோட ஆரஞ்சு பழத்துல பொட்டாசியம் சத்தும் அதிகம் இருக்கு. இந்த பொட்டாசியம் இதயத்தோட சுவர்கள் தடிக்கிறத தவிர்க்குது. எனவே ஆரஞ்சு பழத்தை அடிக்கடி எடுத்துக்கிட்டீங்கன்னா இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. தோல் மற்றும் கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வெயில் காலத்துல உண்டாகிற அக்கி, தோல் வியாதிகள், மஞ்சள் காமாலை, டைபாய்டு இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து உடனடி நிவாரணம் கொடுக்குது. அது மட்டும் இல்ல, ஆரஞ்சு பழம் கண் ஆரோக்கியத்தை மேம்படுத்துதுங்க. இது பழக்கடைகள்ல ஈஸியா கிடைக்கக்கூடியது. விட்டமின் சி அதிகம் காணப்படுற பழங்கள்ல ஆரஞ்சு பழம் முக்கியமானது. இது கண் புரை உருவாவதற்கான அபாயத்தை குறைக்குது. கண்களின் இரத்த நாளங்களுடைய வலிமை மற்றும் நிலைத்தன்மையை பராமரிக்க ஆரஞ்சு பழம் ஹெல்ப் பண்ணுது. அடுத்ததா, எல்லாருமே எப்படிடா வெயிட் லாஸ் பண்றதுன்னு யோசிப்பீங்க. பயங்கரமா டயட்டும் இருப்பீங்க. நீங்க டயட் ஃபாலோ பண்றதோட உடல் எடையை குறைக்கிறதுக்கு இந்த பூஜ்ஜிய கலோரி கொண்ட பழங்கள்ல ஒன்னா இருக்கக்கூடிய ஆரஞ்சை சாப்பிடுங்க. இதுல விட்டமின் சி, நார்ச்சத்து, பொட்டாசியம் இந்த மாதிரி பல வகையான ஊட்டச்சத்துக்கள் இருந்தாலும் தேவையற்ற கலோரிகளை எரிக்கிற சக்தி ஆரஞ்சுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். உடல் எடையை குறைக்கிற முயற்சியில இருக்கிறவங்க உங்களோட அன்றாட உணவுல ஆரஞ்சு பழமாகவோ இல்லைன்னா ஜூஸ் ஆகவோ குடிங்க. அடுத்ததா, சளி மற்றும் ஆஸ்துமா குணமாகும். ஐயோ, ஆரஞ்சு பழம் சாப்பிட்டா சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்களே, அது எப்படி சரியாகும்னு கேக்குறீங்களா? சளி, ஆஸ்துமா, நுரையீரல் இந்த மாதிரியான கோளாறு, சுவாச கோளாறு, காச நோய் இந்த மாதிரியான வியாதிகள்ல அவதியுறுவோர் பால் உணவுகளை விலக்கிட்டு ஆரஞ்சு மாதிரியான பழச்சாறு சாப்பிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரத்திலேயே குணமாகிடும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்ததா, ரத்தத்தை உற்பத்தி செய்துங்க. செரிக்கிற சக்தியும் பசியையும் அதிகப்படுத்துறதோட புண்ணான குடலை சீக்கிரமா சரி செய்யும்.
அழிந்த திசுக்களை புதுப்பிக்கும், இரத்த சோகை, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கிறவங்களுடைய உன்னத உணவாக செயல்பட்டு புது ரத்தம் உற்பத்தி செய்யுது. குறிப்பா கர்ப்பமா இருக்கிற பெண்களுக்கு, அதுதாங்க கர்ப்பிணி பெண்களுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா டாக்டர்ஸ் ஆரஞ்சு பழம் சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. எப்பவே பார்த்தாலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆரஞ்சு பழம் சாப்பிட்டா நீர்ச்சத்தும் அதிகரிச்சிடும். அட் the same time வந்து பாத்தீங்கன்னா பிளட்டும் இன்க்ரீஸ் ஆகும், ஹீமோகுளோபினும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ நீங்க வேணும்னா செக் பண்ணி பாருங்க. ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்டுட்டு ஒரு டைம் ஹீமோகுளோபின் எடுத்து பாருங்க, டெஸ்ட் எடுத்து பாருங்க. ஆரஞ்சு பழத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு டைம் எடுத்து பாருங்க, எப்படி வந்துட்டு உங்களுக்கு ஆஹ் அதாவது டெவலப்மெண்ட் இருக்கு, நான் நம்மளோட ஹீமோகுளோபின் லெவல் கூடியிருக்கா குறைஞ்சிருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அண்ட் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, கர்ப்பமுற்ற பெண்களுக்கு ரொம்ப நல்லது. கர்ப்பிணிகள் இந்த பழச்சாறு அதிக அளவுல சாப்பிட்டீங்கன்னா போதுமான நோய் எதிர்ப்பு சக்தியை நீங்க பெறுவீங்க. நீங்க மட்டும் இல்ல, உங்க குழந்தைக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம உங்களோட கருவுல இருக்கிற அந்த குழந்தை இருக்கு பாத்தீங்களா, அதோட தோல், கண் பார்வை இது எல்லாமே ஆரோக்கியமா இருக்கும். ஸோ மறக்காம சாப்பிடுங்க. உடல் சூட்டை குறைக்குங்க. பல்வலியை தீர்க்கிற அதிசய பழம்னு இதை சொல்லலாம். உடல் சூடு, வெட்டச்சூடு, மூலவியாதி இது எல்லாத்துக்குமே அண்ட் சிறுநீர் எரிச்சல், சிறுநீரக கோளாறுகளுக்கும் இரவுல அரை டம்ளர் ஆரஞ்சு சாறு குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அற்புதமான பலன்கள்லாம் கிடைக்குங்க. நிறைய பேருக்கு ரத்த அழுத்தம் வந்து இருக்கும் இல்லையா, அது சரியாகிறதுக்கு ஆரஞ்சு பழத்துல வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவுல சுண்ணாம்பு சத்து, நார்ச்சத்து, vitamin A, vitamin B, vitamin C, potassium, calcium, கந்தகம் இந்த மாதிரி நிறைய சத்துக்கள் அடங்கியிருக்கா. அதனால உடல் எடை, மூட்டு வலி, உடம்புல அதிக உப்புச்சத்து, கொலஸ்ட்ரால், ரத்த அழுத்தம் சரியாக இது ரொம்ப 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 சிறந்த கனியாக செயல்படுது. சோ இப்படிப்பட்ட இவ்வளோ பெனிஃபிட்ஸ் உள்ள ஆரஞ்சு பழத்தை இனிமே நீங்க அவாய்ட் பண்ணுவீங்களா? பார்த்தாலும் விட மாட்டீங்கன்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கட்டும். அண்ட் வேற எந்த உணவுப் பொருளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதே கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் வீடியோல அப்லோட் பண்ணலாம். இந்த மாதிரி உணவுப் பொருட்களுடைய நன்மை, தீமை, பக்கவிளைவுகளை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் உறவுகளே அடுத்து ஒரு அருமையான உணவுப் பொருளோட. அதுவரை நன்றி, வணக்கம்.